இப்போ சாதாரணமாக ஒரு மனுஷங்க இருக்காங்க, அவங்களுக்கு சூனியம் மூலமாக ஹார்ட் அட்டாக்லாம் வர வைக்கலாமா?
திடீர்னு மரணம்னா ஹார்ட் அட்டாக் தானே ஆகும்.
எ- எப்படி அந்த சூனியம் மூலமாக ஹார்ட் அட்டாக்?
அந்த துடிப்பு வந்து நீ எங்கே போகிற மாதிரி பொம்மை செயல்கள் செய்யலாம்.
பொம்மை செஞ்சு வச்சு பண்ணுவாங்களா?
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
அவன் உருவம் மாதிரியே உருவம் செஞ்சு அந்த பொம்மைக்கு அவனோட பேர் சுட்டி அது மேலே பிளட்டெல்லாம் ஊற்றி அதுக்கு மந்திர பிரயோகம் பண்ண பண்ண அவனோட ஆன்மா இதில் பாதி வந்து சேர்ந்துக்கும். அப்போ அவனுக்கு எல்லா வேலையும் நடக்கும். இன்னைக்கு செஞ்சானா நாளைக்கு காலையிலேயே வந்துட்டு தான் இருக்கும்.
அது எவ்வளோ நல்லா இருக்கிற மனுஷனையுமே பண்ணிடலாமா?
பௌர்ணமி மேக்சிமம் சித்தர்களுக்கான நாள். பௌர்ணமியில் blackmagic பண்ண அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அமாவாசையில் வைக்கிறதுக்கும் சரி எடுக்கிறதுக்கும் சரி ரெண்டுத்துக்கும் யூஸ் ஆகும். அவன் நாற்பத்தெட்டு நாள் படிச்சிருக்கக்கூடிய மந்திரங்கள் கிரகண நேரத்தில் ஒரு மணி நேரம் படித்தா அது நாற்பத்தெட்டு நாள் ஈக்குவல் ஆயிடும்,
billi soonyam பண்ணி வச்சுட்டாங்க, இவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி billi soonyam பண்ணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை நம்ம எளிதில் எடுக்க முடியுமா?
எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா யாரும் இல்லைங்க, நம்மளுக்கு ரொம்ப பரிச்சயமான புதுக்கோட்டை நசீமா அம்மா. அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சரி, நீங்கள் வந்தாலே ரொம்ப எதிர்பார்ப்போட என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடயே இருப்பாங்க. ஒரு சில பேர் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் இது. billi soonyam செய்யணும், சூனியம் செய்யணும் அப்படின்னா வந்துட்டு அந் அதை செய்யும் போது இந்த நாட்களில் தான் செய்யணும், இந்த இந்த நாட்களில் செஞ்சால் அது பவராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா?
மேக்ஸிமம் billi soonyam செய்கிறவங்க அப்படின்னா ஏவலுக்கு ஒரு நேரம் இருக்குது. ஏவலுக்கான நைட்டு பன்னெண்டு மணி
நைட் பன்னெண்டு மணிக்கு தான் ஏவல்லாம் ஏவி விடுறது.
ஏவி வர்றது. ஓகே, அர்த்தஜாம பூஜைன்னு சொல்லுவாங்க. அர்த்தமா அர்த்த ஜாம வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அர்த்த ஜாமங்கிறது தான் பன்னெண்டு டு ஒன்று. ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கு மட்டுமா யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய விஷயங்களுக்கு அர்த்த ஜாமம் யூஸ் ஆகும்.
ம்
because நாங்கள் வந்து யாரன்னா ஒரு விண்ணப்பம் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அம்மா எனக்கு நாளைக்கு நான் இன்டர்வியூக்கு போகிறேன், இல்லை நாளைக்கு நான் எனக்கு மேரேஜ், இல்லை நாளைக்கு நான் ஒரு விஷயத்துக்காக போகிறேன், அது நடக்கணும், நாளைக்கு ஒரு இடம் வாங்கணும், இந்த விஷயங்களுக்கு அர்த்த ஜாமத்தில் நாங்கள் பிரார்த்தனை பண்ணோம்னா பலிக்கும்,
ஒரு விஷயத்துக்கு நைட்டு பூஜை பண்ணால் பலிக்கும், நல்லதுக்கும் பலிக்கும் கெட்டதுக்கும் பலிக்குமா?
சூப்பராக கெட்டதுக்கும் பலிக்கும்.
அப்படி யாராவது வந்திருக்காங்களா?
சரிங்களா? நிறைய விஷயங்கள் வராங்க. ஓகேவா?
அப்படி இல்லாமல் ராகு காலத்தில் பண்ணுறது, அமாவாசையில் பண்ணுறது, பௌர்ணமி மேக்சிமம் சித்தர்களுக்கான நாள். பௌர்ணமியில் blackmagic பண்ண அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அமாவாசையில் வைக்கிறதுக்கும் சரி எடுக்கிறதுக்கும் சரி ரெண்டுத்துக்கும் யூஸ் ஆகும்.
ஏன் அந்த அமாவாசை அவ்வளோ சிறப்பு?
அதுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த நாள் ஒரு ஸ்பெஷலான நாளாக இருக்கும். அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான டேன்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஓகே, அது குறிப்பிட்ட நாள்களில் வர அமாவாசைகள் மிக பெரிய ஆற்றலை வந்து கொடுக்கக்கூடியது. பிரபஞ்ச ஆற்றல் இருக்கு இல்லையா, அதை நம்ம மனசோட கனெக்டிவிட்டி ஆகி அந்த மந்திரங்களுக்கு பக்காவாக வேலை செய்யக்கூடியதுன்னு சொல்லுவோம்.
ஓ!
ஓகேவா? அப்போது சனிக்கிழமை வர அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை வர அமாவாசை, இதெல்லாம் நீ உங்களுக்கு அடிக்கடி கிடைக்காது.
ஆஹா.
நீங்கள் நல்லா கேலண்டர் புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வர்றது, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரேர். ஓகே, செவ்வாய் வருது, திங்கள் வருது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது.
ஸோ அதெல்லாம் கிடைக்காது. ஆ. ஆ.
அதே மாதிரி நம்மளுக்கு ஃபெஸ்டிவலான நாள் அமாவாசையும் ராகுகால நேரமும் ஒரு கிரகண நேரமும் சேர்ந்து வரக்கூடிய அமாவாசையில் மிக சிறந்த வேலைகள் செய்யலாம்.
ஸோ அது ரொம்ப பவரா இருக்கும்.
தெய்வ வெளிப்பாடுகளாக இருந்தாலும் சரி, மாந்திரிக வழிபாடுகளுக்கு அது மாந்திரிகனுக்கு அது பொக்கிஷன் சொல்லலாம்.
ம்ஹும். ஸோ அந்த நாள் என்ன மாதிரியான?
எப்படி கிரகணம் வித் அமாவாசை ரெண்டும் கலந்துருந்துச்சுன்னா மிக சிறப்பான ஒரு ஆற்றல்கள் அவன் எடுத்துப்பான்.
சரி, அந்த நாட்கள்ல என்ன மாதிரியான, எதுக்கு இந்த இ- சில பேர் சொல்லுவாங்க நல்ல விஷயங்கள் மட்டும் அன்னைக்கு பண்ணணும்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ரொம்ப தப்பான விஷயங்களுக்கும் அந்த நாட்களை யூஸ் பண்ணுவாங்க. யார் மேலே எதை ஏவி விடுறது, ஆஹ் சூனியம் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அது என்ன அந்த மாதிரியான
அந்த மா இல்லைன்னா சொல்லிருக்கேங்க, அந்த மாதிரி விஷயங்களை அப்படிங்கிறத விட ஒரு மாந்திரிகனுக்கு சிறப்பான விஷயங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்னு சொல்கிறேன். அவன் நாற்பத்தெட்டு நாள் படிச்சிருக்கக்கூடிய மந்திரங்கள் கிரகண நேரத்தில் ஒரு மணி நேரம் படித்தா அது நாற்பத்தெட்டு நாளுக்கு ஈக்குவல் ஆயிடும்,
ஓ, நாற்பத்தெட்டு நாள் படிக்கிறது இந்த ஒரு நாள்ல ஆஹா,
ஈக்குவல் ஆகிடும். அந்த கிரகணமும் அமாவாசையும் சேர்ந்துருக்கிற நேரம்னா அதான்.
சிறப்பு.
ஓகே, அப்போது அவன் தொண்ணூறு நாள் எடுத்து செய்யக்கூடிய ஒரு வேலையை கிரகணமும் அமாவாசையும் சேர்ந்துருக்கிற நேரத்தில் பண்ணால் வித்தின் செகண்டில் பழிச்சிரும்.
ஓ, அவ்வளோ பவராக இருக்கும்.
அவ்வளோ பவராக இருக்கும். புரியுதுங்களா? அப்போது நம்மகிட்ட சிறப்பாக நம்ம எதுக்கு இந்த வே இந்த நாளை சூஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, ராஜவசியம், அரசியலில் ஜெயிக்க, ஓகே, நான் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக உலா வரேன்.
ம். சரி.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து முகவசியம், ஓகே, வாக்கு வசியம். நம்ம வாக்கு இப்போ நம்ம சொல்கிறோம் ஒரு விஷயம்னா அது பலிக்கும், டக்குன்னு ஆகும்.
ம்.
அப்போ அந்த விஷயத்துக்கான மந்திரங்கள் அன்னைக்கு சிறப்பாக ஒரு நம்ம பிரயோகம் பா ப்ராக்டிஸ் பண்ணோம். ஓகேவா?
ஓகே.
இப்போது ஒரு எதிரி என்ன பண்ணுறான்னா திடீர்னு மரணம் அடையணும் அப்படின்னா அதுவும் செய்வாங்க.
ஓகேங்களா? டக்குன்னு நடக்கும். இன்னைக்கு செஞ்சானா நாளைக்கு காலையிலேயே வந்துட்டு தான் இருக்கும்.
நடந்துருமா அது? எவ்வளோ நல்லா இருக்கிற மனுஷனையுமே பண்ணிடலாமா? சரி, என்ன என்ன பண்ணுவாங்க?
சொல்லுவாங்கள்ல, திடீர்னு கா நல் நைட் நல்லா இருந்தாங்க, காலையில் இறந்து போயிட்டாங்க.
ஆ, நல்லா இருந்தாரு கால். ஸோ அதெல்லாம் vasiyam தானா?
அதெல்லாம் அந்த மாதிரி வேலைகள் தான்.
ஓகே.
சரிங்களா?
ம்
அந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு அவனுக்கு என்ன பெனிஃபிட்டுங்கிறது இருக்கணும் இல்லையா? மக்கள் பயப்போ நம்ம பயம் பொருத்தக்கூடாது. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அவன் இடத்து பிரச்சனையோ இல்லை அவன் இடத்தை இவன் அபகரிக்கிறதோ, ஓகே, இல்லை அவன் லைஃப் தொழிலோட தொழில் பார்ட்னரோ ஒரு பார்ட்னர்ஷிப் இருக்குன்னாவோ, இல்லை வந்து எனக்கு லாஸ்ட்டாக ஒரு கிளைண்ட்டு, என்ன மாதிரி கிளைண்ட்டானா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஓகே, மனைவி பேரில் அவன் வந்து இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கா.
ம் ம்
எவ்வளோ இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கா? எண்பது லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கா. மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன் தான். எண்பது லட்ச ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கான்னா எவ்வளோ ரொட்டேட் ஆகும்னு பார்த்துக்கோ.
ம்
பட் என்ன பிளான் பண்ணிட்டான் அந்த லேடி, என்ன பிளான் பண்ணிட்டான்னா, ஹஸ்பண்ட் இல்லைன்னா தான் நம்மளுக்கு இது வரும் அப்படின்னு பிளான் பண்ணிடுச்சு.
அச்சச்சோ. ஆ ஆ
புரியுதா? அப்படி பிளான் பண்ணி ரெண்டு மூணு இடத்துல போய் அவனுக்கே அட்டாக் வித்தியா வித்தியாசமான வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிச்சு.
ஹார்ட் அட்டாக் வரவா?
ஃபர்ஸ்ட் அட்டாக் அவனுக்கு ஆக்சிடெண்ட். அதில் வந்து கால்
சூனியத்துல ஆக்சிடென்ட் ஆக வைக்கலாமா?
ஆக்சிடெண்ட் ஆகி எப்படியோ உயிர் தப்பிச்சிட்டான், பிளேட் வச்சிட்டாங்க. ஓகே, அவன் அதில் வந்து யதார்த்தமாக நடந்தது தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டான். செகண்ட் வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா, அவனுக்கு பாத்ரூமில் வந்து வழுக்கி மண்டையில் அடி. ஓகே, அப்போது அவன் போக வேண்டியது அன்னைக்கு தப்பிச்சிட்டான்.
ஆ,
மூணாவது அட்டாக் வரும்போது என்ன பண்ணிட்டான்னா, இவன் அலர்ட் ஆயிட்டான். என்ன இது தொடர்ந்து நடக்குது, இவன் ஒரு பிஸ்னஸ்மேன் இல்லையா, யோசிப்பா இல்லையா?
தொடர்ந்து நடக்குது. ஆ,
இப்போது எதிரிங்க பேசி அட்டாக் பண்ணுறது வேற, மறைமுகமாக ஏன் எனக்கு திடீர்னு இப்படி நடக்குது? அவரு கொஞ்சம் ஜோசியம் எல்லாம் பார்க்கக்கூடியவர்.
பார்க்குறேன்.
ஜோசியம் போய் பார்த்துருக்காரு, எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனால் டைம் சரியில்லை உனக்கு. ஓகே, அவனுக்கு நிறைய பேர் பார்த்துருக்கான், யார்கிட்டையும் சஜஷன் கிடைக்கல. நம்ம லைனில் வரான் ஒரு நாள் திடீர்னு வரான், அம்மா எனக்கு இந்த மாதிரி எனக்கு பார்த்து சொல்லுங்கள். அவனுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிருக்குன்னு சொல்லலை. ஓகே, அவன் ஃபேமிலியில் என்ன ப்ராப்ளம்னு சொல்லலை. திடீர்னு ஃபோன் பண்ணி, அம்மா நான் பே பண்ணுறேன், என்னோடய ஃபோட்டோ அனுப்புகிறேன், உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணும், உங்கள் ஃபோட்டோ டேட் ஆஃப் பர்த்து, மனைவி ஃபோட்டோ டேட் ஆஃப் பர்த்து அனுப்புப்பா, பார்த்துட்டு சொல்லுவேன். வித்தின் த்ரீ ஹவர்ஸில் அவனுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
ம்
அப்பா என்னப்பா ஒரு வருஷத்தில் ரெண்டு ஆக்சிடெண்ட்டாக காலில் பிளேட் வச்சுருக்கேன்? ஆமாம்மா வச்சுருக்கேன்.
நீங்க அதை பார்த்து கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆ ஆ ஆ
தெரிஞ்சிடும். ஓகே, பாத்ரூமில் விழுந்தீங்களா? ஆமாம்மா விழுந்தேன். ஓகே, பாத்ரூமில் அவன் வந்து ஹீட்ரு சுவிட்ச் ஆன் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ ஷாக் அடிச்சு விழுந்திருக்கான்.
ம் ம்
ஓகே, அதையும் சொல்லியாச்சு. அப்போ வந்து அவனுக்கு ஒரு நல்லா கிளாரிஃபை ஆயிடுச்சு.
நம்புகிற மாதிரி இருக்காமா? நம்புற இல்லை. அப்போ என்ன சொன்னாலும் அக்செப்டட் பண்ணிக்கிறியா? ஆ பண்ணிக்கிறேன். மனைவி பேரில் எவ்வளோ டெபாசிட் பண்ணி வச்சுருக்கேன்னு கேட்டேன்.
ம்.
அவன் திடீர்னு தூக்கி வாரி போட்ட மாதிரி, என்னம்மா இப்படி கேட்குறீங்கன்ட்டான். எவ்வளோ டெபாசிட் பண்ணி வச்சுருக்கேன்? மனைவி பேரில் தான் எல்லா சொத்துக்களும் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் ஒரு எண்பது லட்ச ரூபாய் வர மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். அப்போது கன்ஃபார்மாக காலி பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. யோசிச்சுக்கோ, ஓகேவா?
ம். ம்.
அவன் நம்பவே இல்லை. கடைசியில் வித்தின் ஒன் வீக்கில் நான் காட்டுறேன், கிளாரிஃபை பண்ணுறேன், நீ நம்புனா அக்செப்ட் பண்ணிக்கோ. என்னம்மா பண்ண போகிறீங்கன்னு ரகசியமாக ஒரு விஷயத்த சொன்னேன். ஓகே, பப்ளிக்காக சொல்லக்கூடாது.
சரி.
ரகசியமாக அவனுக்கு மட்டும் ஒரு விஷயத்த சொன்னேன். இதை நீ பண்ணு, அப்போ உன் மனைவி யாருங்கிறது தெரிஞ்சிடும்.
ம்.
கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டான். ஒரு வாரத்துலேயே தெரிஞ்சுக்கிட்டான், டைவர்ஸ் வாங்கிக்கிட்டான்.
ம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி பணத்துக்காகவே இதை செய்யக்கூடியவங்க இருக்காங்க. உறவு முறைகள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, ஓகே, சொத்து பிரச்சனை, இல்லை பிரிவினை சரியாக கொடுக்கல, பங்கு கொடுக்கல, அந்த மாதிரி விஷயத்துக்கும் செய்கிறாங்க. ஓகே, ஒரு ஈகோ, இவன் வந்து என்னை விட விள வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிற ஈகோனாலையும் செய்கிறாங்க. இந்த மாதிரி செய்கிறவங்க நிறைய பேர்.
சரிம்மா, இன்னொரு கேள்வி. இப்போ சாதாரணமாக ஒரு மனுஷங்க இருக்காங்க, அவங்களுக்கு சூனியம் மூலமாக ஹார்ட் அட்டாக்லாம் வர வைக்கலாமா?
திடீர்னு மரணம்னா ஹார்ட் அட்டாக் தானே ஆகும்.
எ- எப்படி அந்த சூனியம் மூலமாக ஹார்ட் அட்டாக்?
அந்த துடிப்பு வந்து நீ எங்கே போகிற மாதிரி பொம்மை செயல்கள் செய்யலாம்.
பொம்மை செஞ்சு வச்சு பண்ணுவாங்களா? சில சில பேர் சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க, வாயில்லாத ஜீவன் எடுத்து அந்த ஜீவனுக்கு வந்துட்டு அவங்கள அவங்களாவே நினச்ச சில உறுப்புகளெல்லாம் எடுத்து இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணுவாங்க.
அந்த அளவு கொடூரமாக போக தேவையில்ல.
ஆ ஆ.
நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? அந்த வாயில்லா ஜீவனை நம்ம ஏன் புண்படுத்தணும்? இப்போ இவன் அமாவாசை கிரகணம் இருக்கிற நேரத்தில் ஒரு வேலை விஷயத்த வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கான். அப்போ அந்த விஷயத்தை கொண்டு ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு பொம்மை, என்ன பொ என்ன மாதிரி பொம்மை?
ம். ம்.
மண்ணால் செய்யப்பட்ட பொம்மை. நம்ம மண்ணு தான், நம்ம மண்ணில் போட்டால் அழுகி போகுமா இல்லையா?
ஆமா, ஆமா.
அப்போ மண்ணு தான் எடுப்பாங்க. மண்ணை எடுத்து சரியா பொம்மை அவன் உருவம் மாதிரியே உருவம் செஞ்சு அந்த பொம்மைக்கு அவனோட பேர் சுட்டி அது நேம் எல்லாம் எழுதி அது மேலே பிளட் எல்லாம் ஊற்றி, பிளட்டு மீன்ஸ் வாங்கிட்டு வருவாங்க. ஆட்டு பிளட்டு கிடைக்கும், காசு கொடுத்தாலே கிடைக்கும். அது வாங்கிட்டு வந்து மேலே ஊற்றி அதுக்கு மந்திர பிரயோகம் பண்ண பண்ண அவனோட ஆன்மா இதில் பாதி வந்து சேர்ந்துக்கும். அப்போ அவனுக்கு எல்லா வேலையும் நடக்கும்.
ம்.
திடீர்னு கை கால் குடையிற மாதிரி இருக்கும், தலை வலிக்கும், தலை சுற்றுற மாதிரி இருக்கும், ஏதோ பிடிச்சி அமுக்குற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? தீய கனவுகள் வரும், காய்ச்சல் வரும். டாக்டர்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லை பாம்பாங்க.
ம்.
ஓகே, ஆனால் அவனுக்கு இங்கே செய்ய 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 எல்லாம் நடக்கும்.
அச்சச்சோ.
ஓகேவா?
ம்.
கடைசியாக வந்து அவன் மாரடைப்பால் மரணம் அடையணும். அதுக்கு கத்தாழை முள்.
கத்தாழை முள்ளா?
ம் புரியுதுங்களா?
ஆ.
கத்தாழை, கத்தாழைன்னே ஒரு செடி இருக்கு.
அந்த ஆலோவேரா சொல்லுவாங்களா?
ஓகே, சோத்து கத்தாழை கிடையாது, கத்தாழை முள். அதை எடுத்துட்டு அதில் மந்திர பிரயோகம் பண்ணி ஆட்டை எங்கே இருக்கு, எந்த சைடில் இருக்கு, கரெக்டாக அந்த சைடில் அந்த பொம்மைக்கு சொருவான். அப்போ அவன் கை கால் விழுந்துடும், இல்லை அட்டாக் வந்துடும். புரியுதுங்களா? ஒன்று இழுத்துக்கு படுத்துக்கணும், இல்லை இறந்து.
ம். ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணணும்.
இதுதான் நடக்கும்.
அதுவும் இந்த கிர-, கிர-, கிரகணத்துல பண்ணுனா வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு பழிச்சிரும்.
சித்தி பண்ணி வச்சிருப்பாங்க. கிரகண நேரத்தில் அந்த மந்திரங்கள் பிரயோகம் பண்ணி வச்சிருப்பாங்க. அது வேற நேரத்துலையும் யூஸ் பண்ணிக்கலாம் அவங்க.
இப்போ ஒருத்தவங்க வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு நம், ஆ, billi soonyam பண்ணி வச்சுட்டாங்க, இவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி billi soonyam பண்ணி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை நம்ம எளிதில் எடுக்க முடியுமா?
மா முதல்ல வந்து எல்லாரும் நினச்சிக்கிறாங்க மாந்திரிகத்தில் ஒரு விஷயத்த செஞ்சால் ஈஸியாக எடுத்துடலாம் அப்படின்ட்டு.
ஆ, எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. ஓகே, இப்போ அவங்க உயிருக்கு எங்கள் உயிர் முதல்ல பாதி உயிர் செலுத்திட்டு எங்களோட உயிரில் ஒரு சக்தி இருக்கும், அது வந்து இறை சக்தி. மந்திரங்கள் பிரயோகம் பண்ணி நாங்கள் அதை சித்தி பண்ணி வச்சுருப்போம். அப்போது பாதி உயிர் சக்தியை அவன்கிட்ட கொடுத்து அவனோட உயிர் சக்தியை எடுத்து தூய்மையாக்க பிராரம்பம் பண்ணுவோம். ஓகேவா? அதில் வந்து அவனுக்கு என்னெல்லாம் நடக்குமோ அதெல்லாம் எங்களுக்கு நடக்கும்,
ஓ, பாதிப்பு உங்களுக்கும் வரும்.
நடக்கும் கண்டிப்பாக நடக்கும்.
ஆ.
சரியா? மந்திரங்கள் உச்சரிக்க முடியாமல் போகும். அவனுக்கு என்னெல்லாம் வலிக்குதோ அதெல்லாம் எங்களுக்கும் வலிக்கும். மரண பயம் காட்டும். புரியுதுங்களா? அவ்வளோ ஈஸியாக சில பேர் நினைப்பாங்க காசு கொடுத்துட்டா ஈஸியாக பண்ணிடலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ம்.
அவ்வளோ ஈஸியாக முடியாது. அதுக்காக யாரும் பண்ண மாட்டாங்க.
ம், ம்.
ஓகேங்களா? பண்ணுவேன்னு தான் சொல்லுவாங்க. பட் எவன் வந்து உன இப்போது எக்ஸாம்பிள் என்ன சொன்னோன்னா, கணவருக்காக மனைவியை உசுறு கொடுக்க சொன்னால் கொடுப்பாளா? ஒரு கிட்னி ஃபெயிலர் ஆயிடுச்சு குடும்பம், ஒரு ரெண்டு கிட்னி இருக்குது, ஒரு கிட்னி குடும்பம்னாவே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ உசுரை கொடுப்பாங்களா
ம்.
சொல்லு?
ம்.
அப்படி இருக்கிற உலகம் இது.
ம்.
ஓகேவா? தூய்மையா இறை சிந்தனையில இறை ஞானத்துல இருக்கிறவங்க, அதுக்கு மாந்திரிகத்துக்கானே உயிர் வாழ்றவங்க.
ம்.
ஓகே, இறைவன்கிட்ட ஒப்படைச்சிருப்போம் நாங்கள். எங்களுக்கு இந்த வாழ்க்கை போதும், மற்றவங்களுக்காக நாங்கள் ஏதாச்சும் நீங்கள் படித்த உயிரினங்களுக்காக எங்களை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு நாங்கள் நேர்ந்து விடுறதுன்னு சொல்லுவோம். ஒப்பிச்சு விடுறது குருமார்கிட்ட இறைவன்கிட்டன்னு சொல்லுவோம்.
ம்.
அப்போ எங்களை நாங்கள் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சி விட்டுருவோம். ஓகே, அப்போ நாங்கள் முதல்ல உக்காரக்கூடிய டைமில் என்ன அவங்களுக்கு நாங்கள் வாக்கு கொடுப்போம் அப்படின்னா, இறைவா இவங்களுக்காக என்னோட உயிர் போகக்கூடிய தருணமாக இருந்தால் உனக்கு அதுதான் எங்களோட விருப்பமாக இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கங்க. ஓகே, அதனால் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த வருத்தமும் இல்லை அப்படிங்கிற வீர மரணத்துக்காக எதிர்பார்த்து உக்காந்து செய்கிறது தான் மாந்திரிக விஷயங்கள்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? கெட்டது சீக்கிரம் செய்யலாம், நல்லது செய்கிறது அவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
அது அந்த அந்த ஒரு
அவ்வளோ பிரச்சனைகள் கொடுக்கும். ஓகே, அப்போது நாங்கள் வந்து அங்கே அந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம்,
இப்போ நீங்கள் பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, ஒரு விஷயம் ஒரு நல்லதே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, யாருக்கோ வச்சிருக்கதை நீங்கள் எடுக்கிறீங்க, அதுக்கான பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது சில நேரம்லாம் சொல்லுவாங்க, நம்ம எங்கள் எங்கள் வாய் அடைக்கிற மாதிரி இருக்குது, எங்கள் உடம்பு மேலே ஏதோ ஏறி உட்காந்துக்கிற மாதிரி இருக்குது, எங்கள் கையை காலெல்லாம் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குது, அதெல்லாம் உண்மைதானா? அந்த மாதிரி எல்லாம் நடக்குமா?
கண்டிப்பாக நடக்கும். முதுகு வலி வரும். நாங்கள் வந்து எங்கள் கை காலெல்லாம் நிறைய காயங்கள் இருக்கு.
காயம் இருக்கா? ஆ.
ஏன்னா அது அந்த டைமில் வந்து ரத்த காவு கேட்கும். அப்போ திடீர்னு ஏதோ ஒன்று கொண்டுட்டு வந்து ரத்த காவு கொடுத்தா அதை அக்செப்டட் பண்ணிக்காது. அதுக்கு அது தேவையில்லை. இறை சக்தி இருக்கிற ரத்த காவு தேவை. அப்போ நம்மளோட பிளட்டு தான் கொடுப்போம்.
உங்களோட பிளட்டு கொடுத்துருவீங்க. எப்படி கொடுப்பீங்க?
கீறிப்போம், ஏதோ பிளேடோ கத்தியோ வச்சு நம்ம நம்மளே நம்மளே கீறி அதுக்கேற்ற உதிரத்தை கொடுத்துருவோம். அதை அக்செப்டட் பண்ணிப்போம். அது சொல்லும், கையில் வேணும், காலில் வேணும், தொடலை வேணும். ஓகே, அது குறிப்பிட்ட பகுதி அது சொல்லும், அந்த பகுதியில் தான் கொடுத்தோம்.
அப்படியாம்மா? அது பேசும்போது உங்களுக்கு கேட்குமாம்மா? அந்த குரல் ஏதாவது கேட்குமா? இல்லை புரிஞ்சுப்பீங்களா? ஓ, இல்லை எப்படி புரிஞ்சுப்பீங்க அதை?
அது இறை நைட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, மறைமுகமாக பிரபஞ்சத்துக்கு தெரியாமல் நம்ம செய்கிறோம். ஓகேவா? அப்போது ஒரு மஞ்சளை வந்து நம்ம பரப்பி வைப்போம். தரையில் வந்து மஞ்சளை பரப்பி வைப்போம். அதில் எழுத்து மூலியமாக பதிவாகும்.
ஓ, கண்ணு முன்னாடி தெரியும்.
ஓகேங்களா? இல்லைன்னா நீர் ஒரு தண்ணி என்ன பண்ணுவோன்னா, ஒரு தேக்கமான ஒரு தொட்டி மாதிரி கட்டி அதில் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். ஒரு குடம் தண்ணி ஊற்றி வச்சுருப்போம். அதில் பூக்கள் ஃபுல்லாகவே தூவி விட்டுருப்போம். அதில் வந்து எழுத்துக்களாக பதிவாகும்.
ம் ம்
புரியுதுங்களா? அப்போது அது அதில் எழுதியிருக்கோம், எனக்கு இதுதான் வேணும், இப்படி தான் நடக்கணும். கொடுத்தோம்னா அதை அக்செப்டட் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும்.
ஓகே. இப்போ சாத்தான் நல்லா ஏவி விடுவாங்களாம்மா? அது வந்து எந்த ரூபத்தில் ஏவி விடுவாங்க? இப்போ சாத்தான் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு எப்படி தெரியும்? குட்டி சாத்தான் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். படத்துலலாம் பார்த்துருப்போம் நம்ம, குட்டியாக ஒரு உருவம், கருப்பாக ஒரு உருவம், அப்படி தான் நம்மளுக்கு தெரியும். எந்த உருவத்தில் அவங்களை ஏவி விடுவாங்க? சாத்தாங்கிறது எப்படி அவங்க எப்படி டிஸ்டர்ப் பண்ணும்?
அது பல உருவம் எடுக்கும்.
ம் ம்
பூனை உருவம் எடுக்கும், கீரி உருவம் எடுக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து அகோரமான அனிமல்ஸ் உருவமும் அது எடுக்கும். பேர்ட்ஸ், சிலர் சொல்லுவாங்க என்னை ஒரு பறவை துரத்திக்கிட்டே இருக்கும்பாங்க, அந்த மாதிரி பறவை உருவம் எடுக்கும். வண்டுக்கள், பூச்சிக்கள், இந்த மாதிரி ஏதோ ஒரு உருவத்தில் அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான விஷயங்கள் செய்வாங்க. அது மாறும், உருமாறும். ம்
சரி, அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுமாமா தூங்க விடாம?
தொல்லை பண்ணும்.
ம்
இப்போ உங்களுக்கு வந்து சும்மா தூங்கும் போது மொய் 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 மொய்னு ஒரு சில வண்டுக்கள் முச்சிக்கிட்டே இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தூக்கம் வருமா உங்களுக்கு?
வராது.
மென்டலி டிப்ரெஷன் ஆயிரும். ஓகே, நீங்கள் அது துரத்துனாலும் உதறி தள்ளினாலும் போகாது. இந்த மாதிரி கேசஸ் நான் சிங்கப்பூரில், மலேசியாலலாம் நிறைய பார்த்துருக்கேன்.
ஓ,
புரியுதுங்களா? அம்மா என்ன கடிச்சு அவங்களே கடிச்சு உடம்பெல்லாம் தடும் தடும்பாக இருக்கிறது பார்த்துருக்கேன்.
அவங்களே கடிச்சுப்பாங்களா?
அந்த வண்டுக்கள் கடிச்சு.
புரியுதுங்களா? அது எங்கே இருக்குன்னு தெரியாது, சுத்தமாக தான் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க படுக்கிற நேரத்துக்கு அந்த வண்டுக்கள் முச்சுக்கும், தேன் முச்சுக்கிற மாதிரி முச்சு அவங்கள மட்டும் கடிக்க ஆரம்பிக்கும். மற்ற ரூமில் எங்கேயும் இருக்காது, அவங்கள மட்டும் அதை டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ அது அந்த மாதிரி ஏவிதல் செய்யும்போது நடக்கும்.
ஓகே. இப்போ ஒரு இடத்துல ஒரு ஆத்மா இறந்து போகிறாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, ஒரு தீய ஆத்மா, ஒரு ஒரு ஆக்சிடெண்ட்டோ ஏதோ பாதியில் இறந்து போகிறவங்களோ இல்லை ஆயுசு பூர்த்தியாக இறந்து போகிறவங்களோ, அந்த ஆத்மா வந்துட்டு அந்த இடத்துல இருக்குமா, இல்லை அவங்க இறந்த உடனே போயிடுமா?
இல்லைம்மா, அதுக்கு வந்து ஆயுள் காலம் முடிஞ்சிட்டா அதுக்கு இடம் கிடைக்கும். ஆயுள் முடியாமல் இருந்தால் அதுக்கு எங்கே எந்த இடம் கிடைக்கும்? இடம் கிடைக்காது. இப்போது நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அரசியல் மீட்டிங் போகணும். அங்கே அரசியல் மீட்டிங் போனோன்னா சும்மா போக முடியுமா? நம்மளுக்கு ஒரு விசிட்டிங் கார்டோ இல்லை ஒரு எப்படி அழைப்பு நம்மளுக்கான ஒரு பேப்பர், அது இன்விடேஷன் மாதிரி ஒரு பேப்பரும் நம்மளுக்கு அடைப்பாங்க. ஓகே, அது கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் உள்ளார என்ட்ரு ஆக முடியும். இல்லைன்னா வாட்ச்மேன் என்ன பண்ணுவோம், விரட்டி விடுவோம். புரியுதுங்களா? போகவே முடியாது. அந்த மாதிரி நம்மளுக்கு அந்த இயற்கை, அதான் இது இறைவன் இத்தனை வருஷங்காலம் நீ வாழ்ந்துட்டு திரும்பி வரணும் அப்படிங்கிற ஒரு கணிப்பு இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். அத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். ஓகே, திடீர்னு ஆக்சிடென்ட் நடக்கிறதுங்கிறது அவனோட விதின்னு சொல்லலாம். ஓகே, ஆயில் முடிஞ்சிச்சுன்னா அவங்ககிட்ட நம்ம தொடர்பு கொள்ள முடியாது. ஒருவேளை தொடர்பு வந்தாலும் அவன் என்ன சொல்வான்னா, நான் ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு இந்த ஃபேமிலியோட லிங்க் வேணான்னு சொல்லிடும். ஓகே, ஒரு வேளை அந்த ஆன்மா வந்து அல்பாயில போயிருந்தாக்கா அது நம்மளை தான் சுற்றி சுற்றி வந்துடும்.
இறந்த உடனே ஆன்மா, இப்போ உயிரோடு இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்களா இருந்தாலும் இறந்த உடனே அந்த ஆன்மாக்கு எப்படி கெட்ட குணங்கள்லாம் வருது? யாரையாவது பயம் காட்டணும், யாரையாவது சீண்டணும்.
இப்போ இல்லைம்மா, நம்ம நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு பிரெயின் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்.
ம்.
ஓகே, காற்றுக்கு எப்படி பிரெயின் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்? அதான் அந்த நேரத்தில் வந்து சிந்தனைகள் எப்படி வச்சுக்கிட்டு வெளியேறுதோ அந்த மாதிரி தான் நம்மளை புண்படுத்தும்.
ஓ.
அகோரமாக இருந்திருக்கும். சிலது வந்து ஐயோ என்னோட விதி இவ்வளோதான், இனிமே எனக்கு வாழக்கூடிய கொடுப்பனை இல்லை அப்படி சாந்தமாக இருந்திருக்கும். அது சாந்தமாக தான் வாழும். ஓகே, சிலது வந்து எத்தனையோ கனவுகள் ஆசைகள் வச்சுருக்கோம். அது என்ன பண்ணும், மற்றவங்களோட உடம்புல பூந்து ஆட்சி செய்ய தான் பார்க்கும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா?
ம்.
அப்போ டபுள் வைஸ் கேரக்டருங்கிற மாதிரி. ஓகே, பகலில் ஒரு மனுஷனாக இருப்பான், நைட்டில் வேறு மனுஷனாக மாறிடுவான். அது அவங்க வீட்டுக்கு தெரியவே தெரியாது. அந்த கேரக்டர் வரும்போது சைக்கோவாக மாறுவான் அவன்.
ம். ம்.
எப்படின்னா தன்னை தானே காயப்படுத்திப்பான், இல்லை வேறு ஏதாச்சும் போட்டு தூக்கி போட்டு உடைப்பான், அகோரமாக இருப்பான். ஓகேவா? ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஜெனூனாக ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி ஒரு டீசன்ட் பாய் மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
அப்போ அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? அப்போ நைட் இருந்தது யார், பகலில் இருந்தது யார்? இந்த குணங்கள் தெரியும்.
ஸோ ஆன்மாக்களை வந்துட்டு திருப்தி பண்ணணும்னா என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் வீட்டில் பண்ணணும்?
ஆன்மாக்கள் திருப்தி பண்ணணும்னா முதல்ல வந்து அந்த ஆன்மாக்கு நம்மளோ நம்ம தேவைகள் இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்.
ம்.
தெரிஞ்சுக்கணுன்னா நம்மள மாதிரி ஆட்களை நான்னாக்கா இப்போ நம்ம பார்த்து சொல்லுவோம். எப்படின்னா அந்த ஆன்மா முக்தி அடைஞ்சிருச்சா, ஆயில் முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படிங்கிறது நம்ம பேரோடையே நம்ம நம்மக்கிட்ட தேங்காய் சாஸ்திரங்கிறது ஒன்று இருக்குது, ஓகேவா?
ம்.
அது இல்லாமல் நீர் மேலே பார்க்கக்கூடிய ஒரு சாஸ்திரம் இருக்குது. தண்ணியும் தேங்காவும் பயன்படுத்தி பார்க்கக்கூடியது. இது ரெண்டுமே பார்த்தோம்னா அந்த ஆன்மா அதில் இறங்கி பதில் சொல்லும், அவங்களுக்கு அதுலேயே ஆன்சர் கிடச்சிரும்.
இந்த தேங்காய்லாம் சுத்தம்னு சொல்லுவாங்களே, இந்த இந்த வீட்டில் பேய் இருக்கா பேய் இல்லையான்னு பார்க்கறதுக்கு தேங்காய் வச்சு பார்க்கலாம். சில படங்கள்லாம் காமிச்சிருக்கோம்.
தேங்காய் சுத்தம்னு இல்லை, ஒருத்தர் வந்து அவங்க அண்ணனுக்காக கேட்டார். ஓகே, அது அவருக்கு நல்ல மனைவி அமையுமா அமையாதான்ட்டு அவங்களுக்கு அந்த ஆன்சருக்கான ஆன்சர் கிடச்சிது. இன்னொரு பொண்ணு வந்து அவங்க அண்ணாவும் விபத்தில் இறந்துட்டாப்புல. ஓகே, அந்த ஆன்மா ஆயில் முடிஞ்சிச்சா இல்லையான்னு அவங்க மேலே உக்காந்தே ரொட்டேட் ஆயிருக்கு. சும்மா ரொட்டேட் ஆகல, மேலே உக்கார வச்சே ரொட்டேட் பண்ணி அந்த ஆன்மாவை அதுக்குள்ளே கூப்பிட்டு அவங்கள தூக்கிட்டு ரொட்டேட் ஆயிருக்கு.
ஆஹா.
ஓகே, அது எல்லாரும் அங்கே இருக்கிற மக்களே பார்த்துருக்காங்க. இத்தனைக்கு தேங்காய் நான் வாங்கிட்டு போகலாம், அவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க.
ஸோ அங்கேருந்து அங்கேயே வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கலாம், தொடர்ந்து பேசலாம். மேம்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் S N S institutions Kovai.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.